أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற மக்கமா நகரத்தை நோக்கி உலகத்தினுடைய எல்லா இடத்திலிருந்தும் ஹாஜிகள் புறப்பட்டு செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ் செய்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜையும், இதற்கு முன்பு யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்தார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜையும், இதற்கு பின்பு யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்ய இருக்கிறார்களோ, அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அவர்களுடைய ஹஜ்ஜையும் மக்பூலான மபரூரான ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். அதோடு நம்மவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் யாவருக்கும் மக்பூலான மபரூரான ஹஜ் செய்யக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நம்மவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜு என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு புனிதமான காபா நினைவுக்கு வரும். காபா மட்டுமல்ல, இஸ்லாம் தொடர்பான கடமைகள் பற்றி அறிந்தவர்கள் இன்னும் பல விஷயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வார்கள். மகாம் இப்றாஹீம் இருக்கிறது, ஜம்ஜம் தண்ணீர் இருக்கிறது, ஸஃபா மர்வா மலைகளுக்கு மத்தியில் இருக்கின்ற தொங்கோட்டம் என்று சொல்லக்கூடிய சயீ செய்தல் இருக்கிறது.
அரஃபா இருக்கிறது, முஸ்தலிஃபா இருக்கிறது, மினா இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் மார்க்கம் தொடர்பான சில விஷயங்களை அறிந்தவர்களுக்கு ஞாபகத்தில் வரும். அவைகளெல்லாம் நினைவு சின்னங்கள் மட்டுமல்ல, பல வரலாறுகளை தனக்குள் வைத்திருக்கக்கூடிய புனிதமான இடங்களாக இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு இடம் காபா. அதில் ஒரு பகுதியில் ஹதீம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அங்கே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் மட்டுமல்ல, உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் அந்த இடத்துல தொழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதற்காக வேண்டி அதிகமான நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் மகிழ்ச்சியோடு அங்கே தொழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பின்னணி ஒன்று உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் நமக்கு அறிவித்து தருகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நபி இடத்துல கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஹதீம் அப்படிங்கிற அந்த இடம் அது ஏன் காபாவோடு இணைக்காமல் தனித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஹத்தீம் அப்படிங்கிற அந்த இடம் இருக்கிறதே அதுவும் காபா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் காபா தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், அரபு தேசத்தின் மன்னர்களோ மன்னரின் குடும்பத்தார்களோ நாம் அல்ல. அவர்கள் என்ன செய்வாங்க? காபாவிற்கு உள்ளே சென்று தொழுவாங்க. சில முக்கியமான நபர்கள் அங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்காக காபாவை திறந்து அங்கே தொழுவதற்கு அனுமதி கொடுப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த ஹத்தீம் அப்படிங்கிற அந்த இடம் இருக்கிறது அதுவும் காபா தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே தொழுதா காபாவிற்கு உள்ளே தொழுத அந்த பாக்கியத்தை மனிதர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அது ஏன் இப்படி தனித்து விடப்பட்டிருக்கிறது, காபாவோடு இணைக்காமல் ஏன் இருக்கிறது என்று நபியிடத்தில் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய சமூகத்தார் அந்த காபாவை கட்டுகின்ற தருணம் அவரிடத்தில் பணம் பற்றாக்குறை ஏற்பட்டது. பண பற்றாக்குறை ஏற்பட்டது. அதனால் அதையும் இணைத்து கட்ட முடியாத சூழ்நிலையில் அதை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆயிஷாமா கேட்டாங்க, அது சரி, காபாவினுடைய வாசல் ஏன் ரொம்ப உயரமாக இருக்குதுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்று கட்டக்கூடிய அந்த தலைவர்கள் எளிதாக எல்லோர்களும் உள்ளே நுழைந்துவிடக்கூடாது என்பதற்காக குறிப்பிட்டவர்கள் முக்கியமானவர்கள் மட்டும்தான் உள்ளே போகணும் என்கிற அடிப்படையில் கஅபாவினுடைய வாசலை உயரமாக கட்டினார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு செய்தியை சொன்னாங்க, ஆயிஷாவே, புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களாக குறைஷியர்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை கஅபாவோடு நான் இணைத்து கட்டுவேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சொல்றது புரியுதா? குறைஷிகள் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதராக, இறுதி தூதராக நான் இருக்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹ் ஒருவன் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் நான் என்றும் இந்த முஹம்மதை அவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். அப்போ புதுசாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் அதை மாற்றி அமைத்தால் அவங்களுக்கு என்ன ஒரு எண்ணம் ஏற்படலாம், என்ன இவர் எதை எதையோ புதுசாக செய்கிறாரு, வளமையக்கு மாற்றமாக ஏதோ ஒன்று செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் அந்த மக்களுடைய உள்ளத்தில் ஏற்படும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை காபாவோடு நான் என்ன செய்வேன், இணைத்து கட்டுவேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக காபா என்பது ஆறு முறை அது கட்டப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அந்த காபாவோடு ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை இணைக்காமல் கட்டுவதற்கு சில காரணங்களை நாம் சொன்னோம். பொருளாதாரம் பற்றாக்குறை அப்படின்னு சொன்னோம். அப்போ அவங்கள்ட்ட பணம் காசு இல்லையா அப்படின்னு சொன்னால் இருந்துச்சு. அபு வஹப் அப்படிங்கிறவர் குறைஷிகளிடத்தில் பேசும்போது இப்படி சொன்னார், மக்களே, நாம் புனிதமான காபாவை நாம் கட்ட போகிறோம். அப்படி நாம் கட்டும்போது முறையான சம்பாத்தியத்தில் வந்த காசை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், எதற்காக பயன்படுத்தணும். வட்டியினால் பெறப்பட்ட பணத்தையோ அல்லது விபச்சாரத்தின் மூலமாக பெறப்பட்ட பணத்தையோ அல்லது அநியாயமாக பிறருடைய பணம் காசுகளை அபகரித்திருப்பார்களே சில பேர், அந்த காசை கொண்டோ இந்த கட்டிடத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, கட்டக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையை அவர் விதித்தார். அப்போ அதனால முறையான சம்பாத்தியத்தில் கிடைத்த அந்த பணத்தை கொண்டு தான் கட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே காசு வசூலிக்கப்பட்டு பணம் காசுகள் ஒன்று சேர்க்கப்பட்டு காபா கட்டப்பட்டது. இன்னொரு விஷயம் நாம் புரியணும். அந்த அறியாமை காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருவதற்கு முன்பு உண்டான அந்த காலத்தில் கூட ஹலால் ஹராம் என்பது பேணப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம விளங்கணும்.
மார்க்கம் எதுவும் கடமையாக்கப்படலை. ஆனால் அந்த நேரத்திலே இந்த பேணுதல் இருந்துச்சு. ஹலால ஹராமை அவர்கள் பேணினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை தூதர்களுக்கு சொல்லுவான், யா ஐயுஹர் ருசுலு குலு மின தொய்யிபாத்தி வஅமலு சாலிஹன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுவான். இறை தூதர்களே, நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள், நல்ல அமல்களை நீங்கள் செய்யுங்கள். இன்னி பிமா தஅமலூன அலீம், நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறத நான் அறிவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்கள், அப்போ ஹலாலான சம்பாத்தியத்தில் நாம் என்ன செய்யணும்? உண்ணணும். ஹலாலான முறையில் நாம் சம்பாதிக்கணும். ஹலாலான சம்பாத்தியம் இருக்கணும், ஹலாலான உணவுகள் இருக்கணும், ஹலாலான சம்பாத்தியத்தில் எடுத்த ஆடைகளை அணியணும். எல்லாமே ஹலாலாக இருந்தால் தான் நாம் கேட்கக்கூடிய துஆ கூட அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தாங்க. ஆக காபா ஹத்தீம் அப்படிங்கிற இடம் காபாவோடு இணைந்தது. காபா ஆறு முறை கட்டப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பு அல்லாஹ் ரபில் ஆலமீன் வானவர்களை கொண்டு காபாவை கட்டினார். இரண்டாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். மூன்றாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து கட்டினார்கள். நான்காவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளமை பருவத்தில் மக்கத்து காபிர்கள் ஒன்றிணைந்து காபாவை கட்டினாங்க. ஐந்தாவது யசீத் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அப்துல் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்கமா நகரத்தினுடைய கவர்னராக, ஆளுநராக இருக்கின்ற தருணத்தில் காபாவை அவர்கள் இடித்து கட்டினார்கள். அப்படி இடித்து கட்டும்போது அவர்கள் எப்படி மாற்றி அமைத்தார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை காபாவோடு நான் இணைத்து கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால நாமளும் அது மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை காபாவோடு இணைத்து அவர்கள் கட்டினார்கள். அன்பானவர்களே, அதற்கு அடுத்து ஆட்சி பொறுப்புக்கு வந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவருடைய ஆட்சி காலத்தில் முன்பு ஆட்சியில் இருந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்துவிட்டு இவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். இவர் என்ன செஞ்சார்? ஹத்தீம் அப்படிங்கிற பகுதி முன்பு எப்படி இருந்ததோ அதுபோலவே அதை தனியாக இப்போ எப்படி இருக்கு இந்த அமைப்பில் வச்சு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப் காபாவை கட்டினார். ஆனால் இந்த கட்டிடம் இப்படி கட்டப்பட்ட இந்த விஷயம் மக்களுக்கு யாருக்குமே பிடிக்கலை. மக்கள் ஆசைப்பட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகின்ற வகையில் ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை காபாவோடு இணைத்து கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார்கள்.
அந்த நேரத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதை தடுத்தார்கள். ஏன் தடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னாங்க, கஅபா என்பது ஒரு ரொம்ப புனிதமானது, அதை மன்னர்கள் விளையாடும் மைதானமாக ஒரு பொழுதும் ஆக்கிவிடக்கூடாது. ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தால் ஹத்தீம் அப்படிங்கிற பகுதியை இணைத்து கட்டுவதும், இன்னொருவர் ஆட்சிக்கு வருகின்ற போது அதை தனித்து கட்டுவதுமாக, இப்படி விளையாடும் கூடமாக, மன்னர்கள் விளையாடும் மைதானமாக ஆகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்து அதை தடுத்தார்கள். பிற்காலத்தில் வந்த அறிஞர் பெருமக்கள் ஒன்று கூடி ஒரு முடிவு செய்தாங்க, இனி யாரும் என்ன செய்யக்கூடாது, இந்த கஅபாவை மாற்றி அமைத்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் என்ன தீர்ப்பு செய்தானோ, எதை விதைத்தானோ அந்த அமைப்பிலே இன்றும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல மக்காம் இப்ராஹிம், அங்கே ரெண்டு ரக்காத்து தொழுவாங்க. உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள், அங்கே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் காபாவை தவாஃப் வருவாங்க. அந்த தவாஃபை முடித்து விட்டு மக்காம் இப்ராஹிமில் என்ன செய்வாங்க, இரண்டு ரக்காயத்து தொழுவாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நான் மூன்று விஷயங்களை ஆசைப்பட்டேன், மூன்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து குர்ஆனில் இறை வேதத்தில் வசனமாக ஆக்கி தந்தான், அதை சட்டமாக ஆக்கி கொடுத்தான். அதில் ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், மகாம் இப்ராஹிமுக்கு அருகிலே தொழலாமே என்று நான் என்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினேன். அல்லாஹ் ரபில் ஆலமீன் மகாம் இப்ராஹிமுக்கு அருகில் தொழுவதை ஆகமாக்கி தந்தான். இரண்டாவது ஹிஜாபுடைய விஷயம். நபியிடத்தில் சொன்ன, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வீட்டுக்கு நல்லவர்களும் வருகிறார்கள், கெட்டவர்களும் வருகிறார்கள், முஸ்லிம்களும் வருகிறார்கள், முஸ்லீம் அல்லாதவரும் வர்றாங்க, இஸ்லாத்தை விரும்பக்கூடியவர்களும் வருகிறார்கள், அதை மறுக்கக்கூடிய வெறுக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள். ஆக நல்லவரும் வர்றாங்க, கெட்டவரும் வர்றாங்க. அதனால் உங்களுடைய மனைவிமார்கள் ஹிஜாபை அணிந்து கொண்டால் நன்றாக இருக்குமே என்று நான் சொன்னேன். அல்லாஹ் ரபில் ஆலமீன் அதற்கு தோதுவாக இறைவசனத்தை இறக்கி தந்தான். மூன்றாவது ஒரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு கொடுக்கக்கூடிய செலவுக்காக கொடுக்கக்கூடிய பணம் விஷயத்தில் மனைவிமார்கள் கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க, அதை குறைவாக இருக்கிறது என்று குறைபட்டார்கள். அந்த நேரத்தில் நான் நபியிடத்தில் சொன்ன, யார சொல்லலாம், அவர்களை நீங்கள் தலாக்கு விட்டு விடுங்கள், அல்லாஹ் ரபில் ஆலமீன் அவர்களை விட சிறந்தவர்களை உங்களுக்கு மனைவியாக தருவார் என்று நான் சொன்னேன். அது தொடர்பாக அல்லாஹ் ரபில் ஆலமீன் வசனத்தை இறக்கி தந்தான் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வாங்க. அன்பானவர்களே, நாம் இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், மகாம் இப்ராஹிம் அப்படிங்கிற அந்த இடத்துல இரண்டு ரக்காயத்து தொழுவதை நாம் எல்லாம் பார்க்கிறோம், நாம் அங்கே சென்றாலும் தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இடத்துல தொழுவதை ஆசைப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் கவனிக்கணும். அதற்கு அடுத்து ஜம்ஜம் தண்ணீர் குடித்துவிட்டு ஸஃபா மர்வா மலைக்கு செல்வார்கள். அங்கே சென்று சயீ செய்வார்கள். அந்த சயீ செய்யக்கூடிய அந்த ஸஃபா மர்வா என்பது மலைகள் என்று மட்டும்தான் நமக்கு தெரியும். அதில் பின்னணி சில விஷயங்கள் இருக்கிறது. பின்னணி என்று சொன்ன உடனே ஹாஜரா அம்மா அவங்க தன்னுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக தண்ணீர் தேடி ஓடிய நிகழ்வு நமக்கு ஞாபகத்தில் வரும். அன்பானவர்களே, இது மட்டுமல்ல, இது தாண்டியும் சில விஷயங்கள் அங்கே இருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், இன்ன ஸஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி ஐயத்தவ்வஃப பிஹிமா என்பதாக சொல்லுவார். அங்கே சயீ செய்வது வாஜிபு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அங்கே சயீ செய்வது குற்றம் இல்லை, நீங்க அங்கே சயீ செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சயீ செய்வது வாஜிப் அப்படின்னு இருக்கும்போது ஏன் அங்கே சயீ செய்வது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அதற்கு பின்னணியில ஒரு செய்தி இருக்குது. அன்பானவர்களே, சிரியாவை சார்ந்த ஒரு ஆண் பெண் காபா இருக்கும் இடத்திற்கு வர்றாங்க. காபாவில் வைத்து அவர்கள் ஒரு தவறு செய்து விடுகிறார்கள். இருவரும் முத்தமிட்டார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ரபில் ஆலமீன் அந்த இருவரையும் கல்லாக அல்லாஹ் மாற்றினான், சிலையாக அவர்கள் மாற்ற பெற்றார்கள். அது கொஞ்ச காலம் காபாவிற்குள்ளேயே இருந்துச்சு. அதற்கடுத்து என்ன செஞ்சாங்க, அந்த இரண்டு சிலைகளையும் வெளியே கொண்டு வந்து ஒன்றை சஃபா சஃபா மலையிலேயும் இன்னொன்றை மர்வா மலையிலேயும் அவர்கள் வைத்தார்கள். காலம் கடந்தது. பிற்காலத்தில் வந்தவர்கள் அந்த சிலைகளையும் வணங்க ஆரம்பித்தார்கள். அன்பானவர்களே, அதற்கு பின்பு அந்த சிலைகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. இப்போ ஹஜ்ஜுடைய கடமைகள் விஷயத்தில், உம்ரா செய்யக்கூடிய அந்த கடமைகளுடைய விஷயத்தில் சயீ செய்வது இருக்கிறதே வாஜிபு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னபோது சஹாபாக்களுக்கு மனசில் ஒரு உறுத்தல் ஏற்பட்டுச்சு. என்ன உறுத்தல்? இங்கே சிலைகள் இருந்தது, மக்கள் வணங்கினார்கள், அந்த இடத்துல நாம் எப்படி சயீ செய்கிறது, அங்கே எப்படி நாம் தொங்கோட்டம் ஓடுறது அப்படிங்கிற ஒரு மனசில் நெருடல் இருந்தது. அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கி தந்தான். அங்கே நீங்கள் சயீ செய்கிறதுனால எந்த குற்றமும் இல்லை, உங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை நான் அறிந்தவனாக இருக்கிறேன். நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கும்? இந்த இடத்துல ஹாஜரா அம்மா அவங்க தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி தண்ணீர் தேடி அவர்கள் ரப்பின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குழந்தைக்கும் உதவி செய்வான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அவர்கள் சயீ செய்தார்கள்.
அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வரணும் அப்படிங்கிற அந்த நிய்யத்தோடு தான் நாம் என்ன செய்கிறோம், சயீ செய்கிறோம். அன்பானவர்களே, அதனால் அது அங்கே நீங்கள் சயீ செய்வது குற்றமில்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் வசனத்தில் இறக்கி தந்தார். அன்பானவர்களே, இப்படி ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவுக்கு செய்ய செல்லக்கூடியவர்கள் அங்கே பார்க்கக்கூடிய பல இடங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் சில பாடங்கள், படிப்பினைகள், வரலாறுகள் நிரம்ப இருக்கிறது. அந்த விஷயங்களையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கின்ற போது இறை அச்சத்தோடு நாம் இன்ஷா அல்லாஹ் அமல் செய்வதற்கு காரணமாக அமையும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்து அந்த ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.